பரத நாட்டியத்தில் ஸ்ரீ அபிநய வர்ஷனி இசை மற்றும் நாட்டிய பள்ளி மாணவிகள் சாதனை. பரத கலையின் பாரம்பரியத்தை கூறும் விதமாக பாவம், இசை மற்றும் தாளம் ஆகியவற்றை இணைத்து 50க்கும் மேற்பட்ட மாணவிகள் பரதநாட்டியம் ஆடி இராபா உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். தமிழகத்தை மையமாக கொண்ட நடனத்தில் முக்கிய பங்கு வகிக்கும் பரதநாட்டிய கலை மற்றும் வரலாற்றை கூறும் விதமாக பள்ளி, கல்லூரிகள் மாணவிகள் இணைந்து பரதநாட்டியம் ஆடியபடி விழிப்புணர்வு செய்த நிகழ்வு சென்னை முகப்பேர் பகுதியில் உள்ள ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் கோவில் வளாகத்தில் நடைபெற்றது. அபிநய வர்ஷினி இசை மற்றும் நாட்டிய பள்ளி சார்பாக நடைபெற்ற சாதனை நிகழ்வை நாட்டிய பள்ளியின் நிர்வாக இயக்குநர்கள் ராஜராம் காசிராமன் மற்றும் ஈஸ்வரி ஆகியோர் ஒருங்கிணைத்தனர். இந்திய கலாச்சாரத்தின் மதிப்புகள் மற்றும் பாரம்பரியங்களை வெளிப்படுத்துவதில் பரதக்கலையின் முக்கிய பங்கு குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் கோவில் வளாகத்தில் நடைபெற்ற இதற்கான துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினர்களாக இராபா மீடியா மற்றும் குழுமங்களின் நிறுவனர் பிரசன்ன ராமானுஜம், பிரபல பரதநாட்டிய கலைஞரும் சஸ்வதம் நிறுவனருமான ஜெயந்தி யோகராஜன், விஸ்வாசஸ்தன் நிருத்ய சேஸ்திரம் நிறுவனர் விஜயலட்சுமி ஆகியோர் கலந்து கொண்டு சாதனை நாட்டிய நிகழ்வை துவக்கி வைத்தனர். இதில் 55 பள்ளி கல்லூரியில் பயிலும் நாட்டிய பள்ளி மாணவிகள் இணைந்து தொடர்ந்து 4 மணி நேரம் பரதநாட்டியம் ஆடி அசத்தினர். பரதநாட்டியத்தின் பாவம், இசை மற்றும் தாளம் ஆகியவற்றை இணைத்து மாணவிகள் செய்த இந்நிகழ்வு இராபா உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. இதனைத் தொடர்ந்து நாட்டிய நிகழ்வை ஒருங்கிணைத்த ராஜாராமன் காசிராமன் மற்றும் ஈஸ்வரி ஆகியோருக்கு இராபா உலக சாதனை புத்தகத்தின் நிறுவனர் பிரசன்ன இராமனுஜம் உலக சாதனை பதக்கம் மற்றும் சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தார். இந்நிகழ்ச்சியில் ஸ்ரீதேவி கருமாரி அம்மன் கோவில் நிர்வாகிகள் நாகராஜன், பரமசிவம், தேவராஜ், காயத்ரி அம்மாள், பரதநாட்டிய ஆசிரியை ஜெயந்தி விஜயராகவன் மற்றும் மாணவிகளின் பெற்றோர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.